மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் கமல் சார். அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்குல குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியாமல் போனப்ப நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, கமல் சாராவது ஜெயிச்சிருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு பெரும்பாலும் வந்து அதை விமர்சிக்கிறவங்க தான் இருக்காங்க. ஒரு சீட்டுக்காக போயிட்டு கட்சியாக இது பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க இல்லையா? உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது அவருக்கு இந்த ராஜ்யசபா எம்பிங்கிறது.
இது நம்ம ஒரு ச மக்கள் சபையில் பேசிக்கிட்டு இருந்தோம், பொதுவெளியில் பேசிக்கிட்டு இருந்தோம். அதை முடிவெடுக்கிற அதிகாரம் உள்ள சபையில் போய் அங்கே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்திக்கிறது தானே புத்திசாலித்தனம். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து அந்த இந்தியா கூட்டணியில் சேர்ந்த பொழுது சீட்டு பிரிக்கையில் எம்பி சீட்டு நாற்பது சீட்டு அவங்களால எங்களுக்கு ஒன்று ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத இருந்ததுனால எங்களுக்கு ராஜ்யசபா தரட்டுமான்னு கேட்டாங்க. நாங்கள் ஒரு பதினொன்று பத்து பன்னெண்டு லட்சம் ஓட்டு அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் வாங்கியிருந்தாலும் இந்த ஓட்டு வந்து இந்த தடவை யாருக்கு நமக்கு பெரிய அந்த நாற்பது லட்சம் ஓட்டு பயன்படாதுங்கையில் யாருக்கு எதிரானதாக இருந்தால் இந்த ஓட்டு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கல, பிஜேபி மீண்டும் வரக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு போனோம். அப்போ எங்களுடைய பத்து லட்சம் ஓட்டோட ஒரு செல்வாக்கான ஒரு தலைவர் வந்து இணையும் பொழுது அவங்க எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்த சீட்டு தான் ராஜ்யசபா. அது இறந்து பெறலை, அவங்க சும்மா போடல, இந்த ஒரு சீட்டுக்காக போகலை. அந்த அப்படி போகிறதுனா அதுக்கு ரெண்டு எலெக்ஷன் நாங்கள் தனியாகவே நின்னோம். முதல் எலெக்ஷனில் என்னுடைய மொத்த பலமும் என்னன்னு தெரியாதப்போ எவ்வளோ சீட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம், அந்த கால்குலேஷன் வரல. இந்த மாதிரி இது மாதிரி போகக்கூடாதுன்னு நினைக்கல. இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே நாளைக்கு பா ரா ராஜ்யசபாவில் போய் மிஸ்டர் கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம்னு டிப் ஸ்பீக்கர் கூப்பிடும்பொழுது பேசையில் அன்னைக்கு நடக்கிற விஷயத்துக்கு சொல்லக்கூடிய கருத்து இந்திய அளவுக்கு கவனிக்கப்படையில, இந்த அரசாங்கம் அதை பற்றி பரிசீலனை கட்டாயம் வரல. இவருடைய குரலுடைய வலிமை தெரியும், அந்த இடத்தோட வலிமை எப்படி. அதனால் இதை நம்ம பயன்படுத்திக்கிறது தான் நம்ம மக்களுக்கு நம்ம தேசத்துக்கு நல்லதுன்னு ஒத்துக்கிட்டு தானே ஒழிய, இந்த எம்பி நீங்களே சொல்லுங்கள், இவர் எந்த அரசியல் கட்சியை ஆரம்பிக்க அந்த வீட்டில் இருந்தாருன்னா இங்கே வர்ற பாரத பிரதமர் வந்து வீட்டில் பார்த்துட்டு போகிற மாட்டாரா? அந்த அந்தஸ்துள்ள ஒரு மனுஷன் தானே. ஒரு எம்பி பதவி அதுக்கு போதுமானதா? இது ஒரு ஒரு வாய்ப்பு பேசுகிறதுக்கு.